சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, ஒன்றிய நிதியமைச்சர் ஒரு சில கேள்விகளை நம்ம முன்வைக்கிறோம் பொதுவாக இருக்கிறது சொல்லி. அதாவது பார்த்தீங்கன்னா, தங்கம் விலை வந்து பொதுவானது. தங்கம் வந்து கோல்டு அதோடைய விலையை வந்து மத்திய அரசு வந்து கட்டுப்படுத்த தயார் தவறி இருக்காங்க. அதனால் வந்து தங்கம் இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். அது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, தங்க முதலீட்டு பத்திரம் அது வந்து ஏழைகளுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அந்த தங்க முதலீட்டு பத்திரம் அந்த ஸ்கீமை வந்து தூக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத எல்ஐசியில் நிறைய பெனிஃபிஷியல் வர ஸ்கீம் எல்லாமே தூக்கிட்டாங்க. நிறைய ஸ்கீம் வந்து ரொம்ப சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. ப்ரீமியம் அமௌண்ட் ரொம்ப அதிகப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம்னு ஒன்று இருந்துச்சு. அதுவும் ரொம்ப பெனிஃபிஷியலான ஃப்யூச்சர் இருக்கிற பிளான் தான். அதுலேயும் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாத மக்கள் வந்து சிறு சேமிப்பு பண்ணுறாங்க பேங்க்கில், போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாமே. நேஷனலைஸ் பேங்க்கில், போஸ்ட் ஆஃபீஸில் சிறு சேமிப்பு பண்ணுறாங்க. அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஆனுவல் ரிவைஸ் பண்ணணும். அதுலேயும் எந்த சேஞ்சஸும் இல்லை. அது மட்டும் இல்லாத ஆர்பிஐ மூலமாக வந்து repo rate, reverse repo rates வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ராஃபிட் வர்ற மாதிரி எந்த பெனிஃபிட்டும் கிடைக்கிற மாதிரி கொண்டு வரல. இதெல்லாமே அவங்க நிதிநிலை அறிக்கையில் கொண்டு வந்துருந்தால் அவங்க ரொம்ப ஏழைகள், நடுத்தர மக்கள் வந்து ரொம்ப பயனடைஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாத ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். அது அவங்க முதல்ல ஆட்சிக்கு வரும்போது சொன்ன அந்த பதினஞ்சு லட்ச ரூபாய், தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன பதினஞ்சு லட்ச ரூபாய் ஒன்றுமே கொடுக்காம இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இந்த ஒரு சின்ன கேள்விகளுக்காக தான் இன்றைக்கி வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ண விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார் சூரிய.